தாகூரின் கீதாஞ்சலி பாடல் எண் இருபத்து நான்கு. பகல் முடிந்ததும் பறவைகளின் பாடலடங்கியதும் காற்று களைத்து அயர்ந்ததும் கனத்த இருள் திரையை என்மேல் வீசி மூடிவிடு. அந்தி நேரத்தில் தளர்ந்து சாய்ந்த தாமரை மலர் இதழ்களை மிருதுவாக மூடி வைப்பது போல் நீ பூமியை எங்கும் உறக்கப் போர்வையில் மூடி வைப்பது போல் என்மேலும் இருள் திரையை கெட்டியாய் வீசி மூடிவிடு. நீ என்மேலும் இருள் திரையை கெட்டியாய் வீசி மூடிவிடு. பிரயாணியின் பை யாத்திரை முடியும் முன் காலியாகிறது. பிரயாணியின் பை யாத்திரை முடியும் முன் காலியாகிறது. அவன் ஆடை கிழிந்து தூசி படிந்திருக்கிறது. அவன் வழியிழந்து களைத்து கிடக்கிறான். அவனுடைய வெட்கத்தையும் வறுமையையும் விலக்கி அன்பு நிறைந்த உன் இருளின் அடியிலே ஒரு புஷ்பத்தைப் போல் அவனும் புத்துயிர் பெறும்படி அருள் புரிவாயாக. அன்பு நிறைந்த உன் இருளின் அடியிலே ஒரு புஷ்பத்தைப் போல் அவனும் புத்துயிர் பெறும்படி அருள் புரிவாயாக.